சகோதரி நாங்கள் இருக்கிற வீட்டு பக்கத்தில் இருக்கிறா. நான் தினம் காலையிலையும் சாயங்காலமும் இந்த ரோட்டில் அப்படி கொஞ்சம் நடந்து போவேன். போயிட்டு இப்படி திரும்பி வருவேன். கால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறதுக்காக. அப்போது கொஞ்ச நாள் அவங்க பார்த்துட்டு இருந்தவங்க இப்போது ஒரு நாள் கூ கூப்பிட்டு கேட்டா, நீங்கள் கிறிஸ்டினாம்மா அப்படின்ட்டு. ஆமாம் அப்படின்னு சொன்னேன். சரி எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு பேர் பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்க கே இந்துஸ் தானே எனக்கு தெரியும். உடனே சரின்னு கேட்டோடனே அப்புறம் ஒருத்தர் சொன்னாங்க, நான் ஊழியஸ்தான ஸ்கூலில் படித்தேன். ஊழியஸ்தான ஸ்கூல் தெரியுமா உங்களுக்கு? நம்ம இங்கே போகிற இந்த குற்றாலத்துக்கு போகிற வழியில் இருக்குது, பழையப்பேட்டையில் இருக்குது, ஊழியஸ்தானம்னு போட்டிருக்கும் போர்டு. அங்கே அங்கே படித்தேன். அங்கே எனக்கு இங்கே ரொம்ப வசதி கிடையாது, கிறிஸ்தவ பள்ளியில் தான் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதையை சொன்னாங்க. அப்போ நானும் அங்கே தான் படித்தேன், நான் ட்ரைனிங் படித்தேன் அப்படின்னு சொல்லி பேசணும்னா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த அம்மாவுக்கு. அப்புறமா இன்னும் பக்கத்தில் பக்கத்தில் ஒரு ஒரு வீடு, அந்த அவள் வந்து அவங்க வீட்டில் அந்த பிள்ளை அப்படி படுக்கையாகவே இருக்குது பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன் நான். பிறகு ஒரு நாள் அந்த ப அந்த பிள்ளையும் வீட்டை பேசிக்கிட்டு இருந்தான். பிள்ளைன்னா சின்ன பிள்ளை கிடையாது, பிள்ளை ஒரு ப பத்தொம்போது வயசு ப வாலிப பிள்ளை, இன்னொரு பிள்ளை இருக்குது. அவருடைய கணவர் வந்து பிரசித்தி பெற்ற ஒரு இதில் கடையில், அவருக்கு அதாவது தவளை மர கடைகள் இருக்குல்ல, தவளை முறையில் கொடுக்குற அந்த கடையில் வேலை பார்க்குறாரு அப்படின்ட்டு. அதில் சும்மா இருந்து பேசும்போது எம்மா கொஞ்சம் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா. உள்ளே போனால் என் நெஞ்சே வெடிச்சிற மாதிரி ஆகிட்டு பாருங்க. ஒரு கட்டிலில் ஒரு பிள்ளை ப படுத்து கிடக்கா, ஒரு பத்தொம்போது வயசு இருக்கும். ஆன்னு இப்படி வாயை பிளந்துட்டு படுத்துருக்கு. உண்மையிலே இறந்து தான் கிடக்குன்னு நினச்சிட்டேன் நான். நினச்சிட்டு சொன்னேன், ஏம்மா இதான் என் மகா பார்த்துக்கங்க, நான் வந்து வேறு மதத்தில் தான் வேறு மதத்தில் தான் இருந்தேன். எனக்கு அதை பார்த்தோன்னு எனக்கு அப்படி ஒரு மாதிரி உள்ளத்தில் பொங்கிட்டு வருது. எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல. அவ அவ பாட்டு பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்கா, சிரிக்கலை பேசிகிட்டு இருக்கா. இந்த அம்மா என்னுடைய மகா இளையவா ஸ்கூலில் படிக்கா, இந்த பிள்ளை இப்படி இருக்குது, இப்படி எ எத்தனை வயசாயிட்டு, ப இருபது வயசு இருக்குமா ஆயிட்டு அவளுக்கு. அது வரைக்கும் அவளுக்கு சாப்பாடுன்னு கேட்க தெரியாது, கக்கா வருதுன்னு சொல்ல தெரியாது, ஒன்றுக்கு வருதுன்னு சொல்ல தெரியாது, வயசான கால வ வயதாகி வயதே ஆயிட்டு அதனால் அதுக்கான காரியங்களையும் பற்றி அவளுக்கு சொல்ல தெரியாது. இப்படி இருப்பாள். நம்ம தான் நான் தான் டைம் பார்த்து அவளுக்கு சாப்பாடு எடுத்து கொடுக்கணும், எல்லாம் செய்யணும். நான் செய்திருக்கேன்னு சொன்னேன். அந்த பிள்ளை பிறந்த சமயத்தில் நாங்கள் வேறு மதத்தில் தான் இருந்தோம். இப்போ ஒரு ஊழியக்கார் மூலமாக ஆண்டவருக்குள்ளே வந்திருக்கோம். மற்றபடி குடும்பமாக நாங்கள் தற்கொலை பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் இப்போ சரி ஆண்டவர் அனுமதிச்சிருக்கிறான்னு நினச்சிட்டு நான் சந்தோஷத்தோடு என் பிள்ளையை நான் பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். உடஞ்சிட்டு நான் எனக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி வந்துச்சு. எப்படி பாருங்க, அவர் சொல்ற ஆண்டவர் அனுமதிச்சிருக்காருன்னு சொல்லி அப்படி ஒரு நீட்டா வச்சிருக்காரு அந்த வீட்டை. ஒரு நம்ம ம-, மற்றபடி இதெல்லாம் நாய் வடையாவது அடிக்கும்ல, அப்படியும் கூட இல்லை, ஒரு பவுடர் வாசனும் இல்லை, சாதாரண ஒரு வீடு மாதிரி வச்சிருக்கு. நான் சந்தோஷத்தோட என் பிள்ளைய பார்ப்பேம்மா, என் பிள்ளைய ஆண்டவர் தந்திருக்காரு, சந்தோஷத்தோட பார்ப்பேன், நான் சமாதானமா இருக்கேன்னு சொன்னான். தெய்வ சமாதானம்னு சொல்லி பார்த்தீங்களா, அதுக்கு உதாரணமா நான் இந்த இதை நம் ப்ரிப்பேர் பண்ணும்போது எனக்கு அவன் ஞாபகம் தான் வந்துச்சு. இப்போ போடுற அன்னைக்கு சொன்னா நல்லா எது கொடுத்தாலும் சாப்பிட்ருவா, இப்போ ரெண்டு நாள் சாப்பிடலன்னு சொல்லி அன்னைக்கு கிருஷ்ணா ஆஸ்பத்திரியில கொண்டு வச்சு ஒரு ஒரு வாரம் வச்சு சரி பண்ணி பழையபடி கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு எனக்கு நமக்கு எப்படி இருக்கும், அந்த பிள்ளை இல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்லையேன்னு நினைப்போம். அவன் அந்த வார்த்தை சொல்லவே இல்லை. இவ்வளோத்துக்கு ஒரு மாற்று மருத்துவ சேர்ந்தவா இப்போதான் ஆண்டவரை ஏற்றிருக்காங்க. பாருங்க, தெய்வீக சமாதானம். அந்த தெய்வ சமாதானம் அந்த இது இருக்கும்போது எனக்கு அதான் ஞாபகம். தெய்வ சமாதானத்தை ஆண்டவர் தர்றதுக்காக அந்த உலகத்துக்கு ரசிக்காரு வந்திருக்காரு. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகளா கஷ்டங்களா எது வந்தாலும் சரி, இந்த ஆண்டவர் எனக்கு தந்த வாழ்க்கைங்கிற ஒரு எண்ணம் நமக்கு என்ன செய்யணும் வேணும். ஆண்டவர் தந்த வாழ்க்கைங்கிற எண்ணம் நமக்கு என்ன செய்யணும் வேணும். அந்த ஒரு தெய்வீக எனக்கு அது ரொம்ப பெரிய ஒரு பாடமா இருந்துச்சு. நான் என்னுடைய பாடுகள் நான் நட கடந்து கடந்து வந்து என் வாழ்க்கையில் கடந்து வந்த பாதைகளெல்லாம் நடக்கும்போது அநேக நேரங்களில் போகும்போது நான் அழுவேன். அழுகிற சமயத்துல கஷ்டமா இருக்கும். அப்போ அந்த தெய்வீக சமாதானம் நம்ம ஆட்கொள்ளும் பொழுது நம்ம எதையுமே என்ன செய்ய மாட்டோம், யோசிக்க மாட்டோம். ஆண்டோடைய ஆண்டவருடைய ஒரு ஒரு பிரசனத்தை நம்ம அதிகமாக என்ன செய்வோம், உணர்வோம். ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்போ அன்னைக்கும் ஹாஸ்பிட்டல் வந்த பிறகு ஃபோன் பண்ணி கேட்டேன். வந்த பிறகு அம்மா உள்ள வரீங்களா? நான் இல்லை வரல, நான் வரலம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஆனா ஒரு நாளும் அவ எனக்கு வந்து அந்த பிள்ளைக்காக ஜெபம் பண்ணுங்க, அம்மா உள்ள வந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னதே கிடையாது, சொன்னதே கிடையாது. அவளுக்கு அப்படி ஒரு விசுவாசம். ஏன் ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார், ஆண்டவர் எனக்காக அந்த பிள்ளை தந்திருக்காரு, என் ஊரில் பிள்ளைக்கும் அந்த பிள்ளையை பார்ப்பேங்கிற ஒரு சமாதானத்தோடு அந்த ஒரு வெளியே யாருக்குமே தெரியாது, எந்த வீட்டுல ஒரு சத்தம் கேட்காது. அப்படி ஒரு அமா அமைதியான ஒரு சமாதானத்தோடு இருந்த ஒரு வா- வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்றது தான் ஆண்டவர் நம்மளை என்ன செய்திருக்காரு, இருக்காரு.